ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய சந்திர கிரகணமானது தாக்கங்களை கொடுக்குதா, அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகளானது இருக்கா, மேலும் இந்த செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறமா, அதாவது கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும், எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்களை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இறுதியில் வந்திருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி என்று வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கிரகணம் வந்து உருவாகியிருக்குங்க. கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் ஆரம்பமாகுது. இரவு நேரத்தில் ஆரம்பமாகி நள்ளிரவுலேயே முடிஞ்சாலுமே கூட சூதகாலம் இருக்குது. சென்னையில் நல்லாவே வந்து தெரியும். ஸோ அதனால் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாதிப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். ஸோ முறைப்படி நம்ம கிரகண நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய செப்டம்பர் ஏழு ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இல்லைன்னா கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டு வந்து முடிய போகுது, இன்னும் நான்கு மாத காலங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியால் ரொம்பவே வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அஷ்டம சனி நிறைய பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு, நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து கண்கூடாவே சிம்மராசி நேயர்கள் நம்ம முன்னாடி இருக்காங்கன்னா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்களுடைய கவலைகளுக்கெல்லாம் ஒரு விடிவானது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்குங்க. இந்த செப்டம்பருக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. என்னென்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு நிகழக்கூடிய இந்த கிரகணமானது யாருக்கெல்லாம் தோஷங்களை உண்டு பண்ணுது, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகணமானது ஆரம்பமாகுது. அந்த கும்பராசியினுடைய திரிகோண நிலையில் இருக்கக்கூடிய ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பம், மீனம், மிதுனம், மகரம், துலாம் இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தால் தோஷங்கள் இருக்குது. ஸோ அதனால் நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா கிரகண தோஷத்திற்கான சாந்தி பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்துக்கோங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்திற்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து அதை வந்து பாராயணம் செய்யுங்க, அதுவே போதுமானது. எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் பாதிப்படைகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், உத்திரட்டாதி, பூரட்டாதி, சதயம், விசாகம் இந்த நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் யார் யாருன்னா ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரகணம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மிதமான பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் மீதம் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாருமே இருக்க போகிறீங்க. ஸோ சிம்மராசி நேயர்களே, நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய டைமிங் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ கால் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு உற்சாகம் வந்து வந்துடும். ஏன்னா அவங்க வந்து தைரியமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் வந்து தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடியவங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இவங்கள்ட்ட இருக்குங்க. நிறைய நன்மைகள் செய்வாங்க, நிறைய உதவிகள் செய்வாங்க. ஸோ சிம்மராசிக்காரங்க யாருக்கெல்லாம் வந்து நண்பர்களாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ உங்களுடைய வீட்டில் ஒருவராகவோ இருக்கிறாங்களோ எல்லாருமே வந்து பாக்கியம் செய்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களால எல்லா விஷயத்தையுமே வந்து சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிம்மராசி நேர்களோட வந்து நட்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒருபோதும் அந்த நட்பை வந்து நீங்கள் துண்டிச்சிக்காதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய ஆயுள் வரைக்குமே அவங்களுடைய உதவி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே அவங்கள்ட்ட அதிகமாக கோபப்படக்கூடிய தன்மை இருக்கும், முன்கோபம் இருக்கும். ஆனால் எது சரி எது தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேடி வந்து மன்னிப்பு கேட்கவும் வந்து தயங்கவே மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை தாண்டி யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வந்து ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். எல்லா வகையிலையுமே வந்து நல்லது நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளுக்கு அப்புறமா மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய துவக்கமே வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அஷ்டம சனியோட தான் இந்த வருடமே அவங்களுக்கு வந்து ஆரம்பமானுச்சு. வெறும் அஷ்டம சனியோட மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராசிலே வந்து கேது பகவான் அமர்ந்துட்டார். ஸோ பல விதங்களில் சோதனைகளை மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருந்தார். சோதனைகள் வந்து அவங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்குமே அந்த சோதனை இருக்கும். எல்லாமே வந்து உடனடியாக வந்து பலன்களை வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை தான் உண்டு பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு ஆறுதல் அப்படின்னா குரு பெயர்ச்சி மட்டும்தான். ஏன்னா குரு பெயர்ச்சி சிம்மராசிக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்குது. ஸோ வ அடுத்து வரக்கூடிய நிலைகளும் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்லா தான் இருக்கிறார். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. சிம்மராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடிவு காலமானது பிறக்க போகுது. இந்த செப்டம்பருக்கு அப்புறமா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. ஸோ தைரியமாக இருங்க. எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் சாதகமாக இருக்கும். ஸோ சனி பகவானை மட்டும் வச்சு எதையும் வந்து தீர்மானம் பண்ணக்கூடாது. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரகங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களை உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக்கி கொடுக்க போகுது. அப்படி என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ ராசியில் கேது பகவான் அமர்ந்து உங்களுக்கு குழப்பங்களையும் தடைகளையும் கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட இந்த மாத கோள்களுடைய சஞ்சாரம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இது போன்ற கிரகங்களுடைய பயிற்சிகளும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. ஸோ மனசில் நிம்மதியை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது.
ஆனால் என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையோட குடும்பம், திருமண விஷயங்கள், கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஆண்டுல கொஞ்சம் சிக்கல்கள் எல்லாம் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஏன் அந்த பிரச்சனை வரப்போகுது சிந்தித்து பாருங்களேன். அதுவும் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து செப்டம்பர் டு அக்டோபருக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்குது. எவ்வளோதான் உங்களுக்கு பணத்துக்கு கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட இந்த செப்டம்பர் டு அக்டோபருக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுலாம் நல்லாவே இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கிடைச்சிடும். பண வரவு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த விஷயத்துலலாம் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அதுவும் கண்டிப்பாக நடக்கும், கவலைப்படாதீங்க. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். எப்படிலாம் நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் சிந்திப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி வந்து பிறந்துடும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் நல்லாவே வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கு ஒரு நல்ல காலமாக வந்து இருக்க போகுது. பங்குச்சந்தையில் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ பணம் வச்சுருக்கீங்க, நீங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அதே போல் வியாபாரிகளும் நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க. வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு இருக்குது. இப்போ அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் கடந்த காலத்தில் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ, என்னென்ன உழைப்புகளை கொடுத்தீங்களோ, என்னென்ன முயற்சிகளை எடுத்தீங்களோ அதற்குரிய அங்கீகாரத்தையும் பலன்களையும் இனி வந்து அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டிருந்தாலும் பரவாயில்லைங்க. ஸோ இனி அது எல்லாமே தடையை தாண்டி வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது நடக்க வேண்டிய ஒரு காரியம் தடைப்பட்டுட்டே வந்து போயிருக்கலாம். ஆனால் இதை எதை பற்றியுமே நீங்கள் கவலையப்படாதீங்க. எல்லாமே செப்டம்பருக்கு அப்புறமா மாறப்போகுது. நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியாமல் இருந்தீங்களோ எல்லாமே இப்போ வந்து சுமூகமாக நடக்கும். பணிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சிம்மராசி நேயர்கள்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கிரகநிலைகள் இறுதி வரைக்குமே, அதுவும் சொல்லப்போனால் இந்த வருடத்தினுடைய இறுதி வரைக்குமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ஒரு சில கிரகங்கள் ஏற்ற இறக்கமாக வந்து மாறலாம். ஆனால் குரு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கிறாருங்க. குரு பகவான் எதிர்மறை தாக்கங்களை கண்டிப்பாக விலக்கி கொடுத்துருவார். ஸோ என்னதான் உங்களுக்கு ஆபத்து வந்தாலும் குரு இருக்கிறாரு, அவர் வந்து உங்களை காப்பாற்றுவார் அப்படின்றதுனால நீங்கள் பயப்படாதீங்க. ஆண்டினுடைய முடிவுக்குள்ளே உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாமே வந்து விலகிடும். ஸோ நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதை நீங்கள் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே வந்து இந்த இன்னும் நாலஞ்சு மாதத்துக்குள்ளேயே வந்து நடக்க போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிறக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு புதுமையாகவே இருக்க போகுது. அஷ்டம சனியால் சின்ன சின்ன பாதிப்புகள் ஆனது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நவம்பருக்கு அப்புறமா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். ஆனாலுமே குரு வந்து நல்லா உச்சம் பெற போகிறாரு. ஸோ நீங்கள் வந்து பயப்படவே பயப்படாதீங்க. குரு உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருந்து உங்களை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒரு கவசமாக வந்து குரு பகவான் தான் இருந்துட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் அதை வந்து சமாளிக்க முடியும். அதற்குரிய ஒரு அமைப்பு, அதற்குரிய நேரம் இருக்குது. யாராவது ஒருத்தர் மூலியமாக உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைச்சிடும். நீங்கள் அந்த சிக்கட்டான சூழலிருந்து வெளியே வந்துடுவீங்க.
ஸோ நீங்கள் கவலையே பட தேவையில்ல. தொடர்ந்து நீங்கள் சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க. ஒரு முறையாவது பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வாங்க. சிம்மராசிக்காரங்க போக வேண்டிய ஆலயம் வேறு எதுவுமே இல்லை, அக்னித்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மட்டும்தான். இங்கே கிரிவலம் போயிட்டு நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களாம் எம்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் இருக்கும், கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்களும் வந்து நம்பிக்கையோடு இருங்க. மறக்காமல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் செய்து பயன்பெறுங்க.